Chennai பாலவாக்கத்தில் பூர்விகா வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை நிறுவனத்தின் 20வது கிளை தொடங்கப்பட்டுள்ளது. சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள பாலவாக்கத்தில் பூர்விகா அப்ளையன்சஸ் நிறுவனத்தின் 20வது கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் அந்நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி யுவராஜ் நடராஜன், நிர்வாக இயக்குநர் கண் யுவராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய கிளையை திறந்து வைத்தனர். சமையல் நிகழ்ச்சி பிரபலம் குரேஷி பூர்விகாவின் புதிய கிளைக்கு வருகை தந்து விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த வீட்டு உபயோகப் பொருட்களை பார்வையிட்டார். பூர்விகாவில் விற்பனை செய்யப்படும் பொருட்கள் அனைத்தும் சரியான விலையில் விற்பனை செய்யப்படுவதாகவும் அனைத்தும் புதிய மாடல் பொருட்களாக உள்ளதாகவும் அவர் கூறினார். புதிய கிளையின் முதல் நாளிலேயே பெருமளவிற்கு மக்கள் கூட்டம் வந்திருப்பது ஆச்சரியமாக உள்ளது என்றும் குரேஷி தெரிவித்தார்.
மக்களே எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய குரேஷி. அண்ட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு விஷயம், நல்ல நாள், நல்ல தொடக்கம். நம்ம சென்னையில் பாலவாக்கத்தில் பூர்விகா அப்ளையன்சஸ், அதாவது பூர்விகா மொபைல்ஸாக ஆரம்பித்தாங்க. அண்ட் இப்போ பூர்விகா அப்ளையன்சஸாக உருவெடுத்திருக்காங்க. வீட்டுக்கு தேவையான home appliances, mixie, grinder, washing machine, AC, இப்படி எக்கச்சக்கமான கிச்சன் அப்ளையன்சஸ், ஹோம் அப்ளையன்சஸ், இப்படி எண்ணற்ற எல்லா விஷயங்களுமே நம்ம பூர்விகா அப்ளையன்சஸில் கிடைக்கும். நான் இன்னைக்கு இங்கே இனாகிரேஷனுக்கு வந்தேன். வந்து பார்த்தேன், மாடியில் சுற்றி பார்த்தேன், வேறு லெவலில் இருக்குது. அண்டு எல்லாமே கலெக்ஷன்ஸ் வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நியூ மாடல்ஸு, ரொம்ப எல்லா தரப்பட்ட மாடல்களும் இருக்குது. எல்லா மக்களுக்கான பட்ஜெட்டில் அஃபோர்டபுள் ஆகுற மாதிரி எல்லா ப்ரைஸ்லையுமே இருக்குது. ஸோ சுற்றி பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ போகும்போது என்னோடய வீட்டுக்கும் நான் நிறைய விஷயங்கள்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன். ஸோ I'm very very happy இன்றைக்கி இனாகிரேஷனில் கலந்துக்கிட்டது. ஸோ நீங்களும் வந்து பாருங்கள், விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் பிடிச்சதை மனசார பர்ச்சேஸ் பண்ணிட்டு சந்தோஷமாக போங்க. ஓகே.